அனைவருக்கும் வணக்கம். நம்ம யூடியூப் சேனல் UTO ஒரு ஸ்பேஸ் விட்டு டிவின்னு போடுங்க. Universal temple organisation TV நம்ம யூடியூப் சேனலுக்காக நாம் இன்றைக்கி பேச போகிற ஒரு ரெண்டு தன்னம்பிக்கை வரிகள் பார்க்கும்போது அற்புதமான வரிகள்.
TUNJ.
வாழ்க்கை எப்போவுமே நம்மளுக்கு பலவிதமான ஒரு பரீட்சையை கொடுக்குது. அந்த பரீட்சை நம்மளுக்கு நிச்சயமாக அது ஒரு வாய்ப்பாக தான் அமையுது, நம்மளுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் அமையுது. ஸோ நம்ம அந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையில் நாம் ஒரு ஸ்டெப்பு நம்ம எடுத்து வைக்கணும். அது சின்ன ஸ்டெப்பாக இருந்தால் கூட அதை பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது. நம்ம நிச்சயமாக நமக்குள்ளே இருக்க திறமைகளையும் நம்மளையும் நம்ம நம்பினோம்னா நிச்சயமாக இந்த லைஃப்பில் இந்த சேலஞ்சஸ்ஸு, நிறையா கஷ்டங்கள் வருது இல்லையா, இதிலேருந்து தாண்டி நாம் நிச்சயமாக மேலே வர முடியும், நம்மளால் வின் பண்ண முடியும் அப்படின்றது தான் எப்போவுமே நம்ம நினச்சிக்கணும். நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கோம், நம்ம ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கோம், நம்ம ரொம்ப தைரியமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோன்னா நிச்சயமாக அதுக்காக நம்ம லைஃப்பில் ஃபெயிலியர்ஸை நினைக்காத நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப் நம்ம மூவ் பண்ணிகிட்டே இருந்தோன்னா நம்ம வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும்.
ஸ்பெல்லிங் தெரியல.
So when life test you, it is an opportunity to show your true strength. Take a step today, even it is very small, no matter how it is small. Believe in yourself and your ability to rise above the challenges. So you're smarter, you're stronger, you're incredibly brave. So இந்த மாதிரி வார்த்தைகளை நமக்குள்ளேயே நம்ம சொல்லி சொல்லி பார்த்தோம்னா நிச்சயமாக நம்ம தொடர்ந்து முயற்சி செய்யும்போது நம்ம வாழ்க்கையில் நாமளும் சக்ஸஸ் ஆவோம் அப்படின்றது மட்டும்தான். இந்த தன்னம்பிக்கை வரிகள் நம்ம வாழ்க்கைக்கு எப்போதுமே உதவும். இன்னையிலேருந்து கழித்து நம்ம ஒரு 10 வருஷம் 20 வருஷம் நம்ம கழிச்சு, இல்லை நம்ம இல்லாத போது, நானே இல்லைனா கூட இந்த வரிகள் எல்லாமே நம்ம வாழ்க்கையில் யாரோ ஒருத்தருடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்றது மட்டும்தான். ஸோ ஃபெட்டப் ஆகிடாதீங்க, விட்டுறாதீங்க, தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே இருங்க. நம்ம வாழ்க்கை ஒரு நாளைக்கு நிச்சயமாக வெற்றியினுடைய பாதையில் நாம் அடியெடுத்து வைப்போம். நம்ம எடுத்திருக்க கோலும் நம்ம அடைய நினைக்கிற அந்த இலக்கு எப்போதுமே நம்மளுக்கு வெற்றியை தேடித்தர மட்டும்தான். இந்த லைஃப்பில் ட்ராவலிங் பார்த்துருக்கு இல்லையா, நம்ம ட்ராவல் பண்ணுற தூரம் நம்மளுடைய லட்சியத்துக்கும் நம்ம இருக்கிற இந்த நிலைமைக்கும் நம்ம கஷ்டப்படுற இந்த காலத்தில் நிச்சயமாக நம்மளுக்கு ஒரு உதவி கிடைக்கும். நம்ம நேர்மையான முறையில் நாம் அதுக்காக போராடும் போது. ஸோ ஒரு சின்ன ஸ்டெப்பாக இருந்தாலும் அந்த ஸ்டெப்பை எடுத்து முயற்சி பண்ணலாம். அந்த ஸ்டெப்பு சின்னதாக இருக்குன்றது அர்த்தம் இல்லை, இங்கே முயற்சி பண்ணுறது அப்படின்றது தான் ஒரு பெரிய விஷயம். ஸோ நம்மளை நம்ம நம்பணும், நம்ம திறமைகளை நம்பணும். அப்படி நம்பும்போது நம்ம சேலஞ்சஸ்க்கு மேலே நம்மளால் வெற்றி பெற முடியும் அப்படின்றது தான். ஸோ தைரியமாக இருக்கணும் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த டாபிக் உங்களுக்கு எல்லாருக்குமே நிச்சயமாக பயனுள்ள விதமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறையா இந்த மாதிரியான விஷயங்கள் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நான் விருப்பப்படுறேன். எல்லாருக்கும் நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள், லைக்ஸ் பண்ணுங்கள். வீடியோஸ் எல்லாருக்குமே நீங்கள் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை ஃப்ரெண்ட்ஸ். என் பேர் லதா, சென்னை புதுப்பெருங்களத்தூர் ஏரிக்கரையிலேருந்து. Thank you friends.